அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதத்தின் முப்பது நாட்களும் உங்களுக்கு யோகமான நாட்களாக, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்க ஒரு அருமையான மந்திர பிரயோகம் சொல்ல போகிறேன். நமது சேனலில் ஒவ்வொரு மாதமும் இதை நம்ம தொடர்ந்து பதிவிட்டுட்டு இருக்கோம். நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இந்த ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் சொல்லி முடிக்கணும். அது எந்த நேரத்தில் வேணால் சொல்லுங்கள். ராகு காலம் யமகண்ட நேரத்தில் சொல்லாதீங்க. வண்டி வாகனத்தில் போயிட்டு சொல்லக்கூடாது. ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா ஜூன் மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். நீங்கள் தொடங்கும் காரியம் நல்லபடியாக வெற்றி தேடித்தரும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு முழுமையான இறையருளும் குருவின் அருளும் கிடைக்கும். அது என்ன மந்திரம் என்று சொன்னால், ஓம் சம்போ சிவசம்போ, ஓம் சம்போ சிவசம்போ, ஓம் சம்போ சிவசம்போ என்ற இந்த மந்திரத்தை மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூணு முறை ஜூன் மாதம் முடிவதற்குள் சொல்லி முடியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஜூன் மாதம் யோகமான மாதமாக இருக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா செயல்களுக்கும் நவ கிரகங்களே பொறுப்பு. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய இந்த நவ கிரகங்களின் அருளை வீட்டில் நீங்கள் முறையாக வழிபாடு செய்து பெற வேண்டியது அவசியம். நமது அறக்கட்டளையின் சார்பாக நவகிரக வழிபாட்டு உபாசனை பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக தொடங்க இருக்கின்றேன். இந்த பயிற்சி இருபத்தி ஏழு நாட்கள் நடக்கும். தெளிவான தமிழில் ரொம்ப எளிமையாக சொல்லித்தர போகிறேன். இந்த நவகிரக உபாசனை வகுப்பில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.